ரயில்வே ஸ்டேஷன்லே அழகாக உக்காந்து வரவேற்கிறார். வாங்க, முருதேஸ்வர் நுழைவு வாயில் கோயிலுக்கு வெளியே கடல் ஓரம் அவ்வளவு அழகாக இருக்கிறது பார்ப்பதற்கு. உள்ளே போக போகிறோம். கோபுரம் பாருங்க. இந்த கோபுரத்துக்கு மேலே போய்கிட்டு லிஃப்ட் இருக்குது, படியும் இருக்குது. கோபுரத்துக்கு மேலே போனோம்னா சுற்றி இருக்கிற கடலுக்கு நடுவில் அவ்வளவு அழகாக காட்சி அளிக்கிறார். எல்லாத்தையும் மேலிருந்தே பார்த்து கொள்ளலாம். கருவறையில் இருக்கும் அவரை தவிர மற்றதெல்லாம் மேலிருந்து சுற்றி பார்ப்பது. இது வந்து கருவறை கோபுரம், கோபுர தரிசனம் அழகு. இது மேலிருந்து எடுத்தது, பார்த்துக்கோங்க. சுற்றி பாருங்க, அவ்வளவு அழகாக இருக்கும் பார்ப்பதற்கு. கோபுரத்துக்கு மேலிருந்து என்ட்ரன்ஸில் காட்டினேன் இல்லையா, அந்த கோபுரத்து மேலேருந்து லிஃப்ட் இருக்குது. இருபது ரூபா தான் ஒரு ஆளுக்கு. மேலே போயிட்டு இதெல்லாம் அழகாக சுற்றி பார்த்துக்கலாம். பாருங்கள், இதுதான் கோயில். உள்ளே சுற்றி எல்லா சாமியும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற கோபுரங்கள்லாம் சாமிகள் பக்கம் விநாயகர், முருகர் என்று எல்லோரும் இருக்கிறார்கள் உள்ள. எல்லாரையும் பார்த்துட்டு உள்ளே போகும்போது சாமி எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை, இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன். உள்ளே போக போகிறோம். இப்போ என்ட்ரன்ஸில், அதாவது சாமி பார்க்கறதுக்கு வெளியே நிற்கிறோம். உள்ளே போயாச்சு. பாருங்கள், ஜஸ்ட்டில் எடுக்க முடிஞ்சால் எடுத்துடுறேன். சாமியை தரிசிக்க முடிஞ்சால் தரிசனம். நந்தி பார்த்துக்குங்க. பார்த்தீங்களா? கோயில் சுற்றிட்டு சுற்றி வந்துட்டுருக்கோம். அன்னதானம் கொடுப்பதாக சொன்னார்கள். சாமி கும்பிட்டு இதுதான் கொடுத்தார்கள். ரெஸ்ட் எடுத்து அப்படியே வெளியே வந்து மேலே இவரையும் பார்த்து.